இப்போ நான் திரைப்படம் சார்ந்து ஊடகத்துறையினரை துறையினரை சந்திக்கிறதுக்கு முன்னாடி வேற ஒரு தெருக்கூத்து அப்படிங்கிற ஆர்ட் ஃபார்ம் மூலமா சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகி ஒரு மகிழ்ச்சியான சூழல். அதை என்னுடைய அழைப்பை ஏற்று இங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள் அண்ணன்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு, நான் ரொம்ப அன்போட உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருந்தேன். அது இந்த தெருக்கூத்து நிகழ்வு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படிங்கிறது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சியா இருக்கு. இந்த தெருக்கூத்து வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தமிழர் கலையில ரொம்ப முக்கியமான கலை. அந்த கலையை வந்து நம்ம ஓகே நம்ம திரைத்துறைக்கு வந்துட்டோம், நம்ம அடுத்தது அப்படியே கடந்து போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்காம திரும்ப இந்த தெருக்கூத்து கலைக்கு என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற நோக்கத்துல எடுத்த ஒரு முயற்சி இன்னைக்கு உலக அளவுல திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஒரு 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 அதிர்வலைகளை உருவாக்கியிருக்கு. அது இங்கல்ல, நம்ம அமெரிக்கால சிக்காகோ மாநகரில் நடந்த ஒரு டிஎன்எஃப் அப்படிங்கிற நம்ம தமிழ்நாடு அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன். அது வந்து ஒரு மிக முக்கியமான ஆர்கனைசேஷன். அதை பத்தி நம்ம விரிவாக பார்க்க போறோம். அந்த அமைப்போட முன்னெடுப்புல மிகப்பெரிய அளவுல நடந்துச்சு. அது பத்தின ஒரு சில ஒரு ஒரு நான்கு நிமிட வீடியோ கிளிப்ஸ், நம்ம டிஎன்எஃப்னா என்ன, அங்க எப்படி தெருக்கூத்து அரங்கேற்றணும் அரங்கேற்றம் நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி ஒரு நான்கு நிமிட ஒரு வீடியோ மட்டும் நம்ம பார்த்துடலாம். பார்த்துட்டு அப்புறம் நம்ம வந்து விளக்கமா பேசலாம். நன்றி. நூறு பேரையும் ஒருங்கிணைச்சு அந்த மிகப்பெரிய சாதனை நிகழ்த்துறதுக்கு அங்க ஒருங்கிணைப்பாளராக இருந்து செயல்பட்ட திரு ராஜேந்திரன் கங்காதரன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். என்ன பண்ண தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குங்க. இப்போ ஐம்பதாவது ஆண்டு விழா டிஎன்எஃப் வந்து ஓகே இதை வந்து பிரம்மாண்டமா பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு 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 எண்ணத்தை மனசுல வச்சிருக்காங்க. எனக்கும் வந்து ஒரு தெருக்கூத்து கலைஞரா இதை வந்து பெரிய அளவுல பண்ணணும் அப்படின்ட்டு நானும் நினைச்சிட்டேன். ஆனா அதை நடைமுறைப்படுத்துறதுங்கிறது தான் அந்த மனசுல என் தோன்ற எண்ணத்துக்கும் அந்த ஸ்டேஜில் இருந்த விஷுவலுக்கும் நடுவுல ஒரு பெரிய ப்ராசஸிங் இருந்துச்சு. அது நான் நினைக்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு அதுக்கான தொகைகளை உருவாக்கி நம்ம வந்து ஓகே இதை வந்து நம்ம பண்ணிடலாம் அப்படின்ட்டு மனசுல ஒரு திட்டமா உருவாக்குறது ஈஸி. எப்பவுமே ஒரு படத்துக்கு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுற மாதிரி திட்டமா உருவாக்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனா அந்த ரெண்டு மாச இடைவெளியில அந்த முந்நூறு பேரையும் ஒருங்கிணைச்சு அதை வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்குள்ள ஏற்பட்ட அந்த சவாலான அனுபவங்களை வந்து நான் முன்னாடி கண்ணு முன்னாடி இருந்து பார்த்தேன். அவ்வளோ வியந்து போகக்கூடிய அளவுக்கு அங்க இருக்க மக்களை, நம்ம ஊர்ல ஒரு மக்களை ஒருங்கிணைக்கிற ஸ்டைலுங்கிறது வேற, அது ஈஸியா வந்துடும். அந்த ஊர்ல அந்த மக்களை ஒருங்கிணைச்சு அந்த விஷயத்தை நடத்தினது மிகப்பெரிய சவாலா இருந்துச்சு. அதை ஒருங்கிணைச்சவர் தான் வந்து ராஜேந்திரன் கங்காதரன் அவர்கள். அவருடைய அனுபவம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த தெருக்கூத்துக்கு மட்டும் இல்லாம மற்ற எல்லா விஷயத்தையுமே ஒருங்கிணைக்கும் போது நான் அதை ரோல் மாடலா எடுத்துக்கணும்னு நினைப்பேன். அவ்வளோ சிரமப்பட்டு அதை ஒருங்கிணைச்சார். அவருடைய அனுபவம் வந்து இந்த தெருக்கூத்து அந்த மேடையில நம்ம பார்த்த காட்சிக்கு பின்னாடி அவ்வளோ டார்க்குக்குள்ள அவ்வளோ மறைஞ்சிருக்கு. அதை இந்த இடத்துல அவர் பகிர்ந்துகிட்டா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல வந்து நான் டிஎன்எஃப் தான் நன்றி சொல்லணும் இந்த ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறதுக்கு. அடுத்தது வீரா வேணுகோபாலன் சிவா, அவங்க தெருக்கூத்து பண்ணலான்னும் போது நம்ம கமிட்டியில் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது எப்படி பண்ணுறதுனா, நான் சும்மா விளையாட்டுக்கு நான் எடுத்து பண்ணுறேன் சிவா அப்படின்னேன். சரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்போ ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் தான் சொன்னாங்க, உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், அது உங்கள் ப உங்கள் பிரச்சனை, எப்படியாவது கின்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துடணும், இதில் வந்து உங்கள் பொறுப்புன்னு சொல்லி விட்டாங்க. அதே மாதிரி எந்த ஒரு இன்டர்ஃபரன்ஸும் கிடையாது, நீ பண்ணிக்கோ, எந்த தடையும் எதுவுமே தடுக்க மாட்டோம், நீங்கள் வந்து அரைக்கணும். இது வந்து சுவாசம் இந்த மாதிரி முந்நூறு பேர்னு வரும்போது இது சிகாகோ மாநகரம் மட்டும் இல்லை, யூஎஸ்ல இருக்க எல்லா ஸ்டேட்லேருந்தும் பங்கெடுத்தாங்க. டிஎன்எஃப் சாப்டர் வந்து முப்பத்தாறு இடத்துல இருபத்தாறு இடத்துல ஆக்டிவாக இருக்குது. அவங்க எல்லாரையும் உள்ளே கொண்டு வரணும்னு தான் ஒரு எண்ணம். அதனால் டென்னிசி சாப்டர் எல்லா சாப்டர்லேயும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை பிடிச்சி எல்லாரும் பங்கேற்கணும். அப்போ தான் அந்த தெருக்கூத்து சிகாகோ மட்டும் இல்லாமல் எல்லா ஸ்டேட்டுக்கும் போவோன்ற ஒரு எண்ணம். ஸோ இதை ஆரம்பிக்கும் போது ஈஸியாக இருந்தது. இவர்கிட்ட பேச ஆரம்பிச்சது தான் எனக்கு கஷ்டம் ஆரம்பிச்சது. முதல்ல ட்ரெஸ்ஸில் ஆரம்பித்தார். சார் நீங்கள் பாருங்கள் சார், நான் வீடியோ எடுத்து சேலத்தில் போய் ட்ரெஸ்ஸு தைச்சிட்டு இருக்கேன் சார், முந்நூறு கேஜி ட்ரெஸ் சார், இது எப்படியாவது கொண்டு வந்து டைமில் சேர்த்துடணும் சார். அங்கே ஆரம்பித்த சோதனை தான் ஃபஸ்ட்டு எனக்கு. அது ஒரு ஒரு ட்ரெஸ்ஸையும் எடுத்து அவர் கொண்டு வந்து ஷிப்மெண்ட் பண்ணி பாக்ஸ் போட்டு இங்கேருந்து அதுக்கு ஒரு பெரிய கொரியர் சர்வீஸ் ஹெல்ப் பண்ணி கிட்டத்தட்ட முந்நூறு கேஜி ட்ரெஸ் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு சின்ன ஐட்டம் கூட வேணாம் விட்டுடலாம் சார், யாருக்கும் தெருக்கூத்துனா என்னன்னு தெரியாது, இந்த கிளிப்பிலலாம் என்ன சார் பேச, ஐயோ கிளிப்பிலலாம் தெருக்கூத்தே கிடையாது சார், அந்த இது வைக்கிற தெருக்கூத்தே எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணுன்றதுக்காக அவ்வளோ மனக்கட்டு அந்த கிரீடம் இது எல்லாமே செஞ்சு கொண்டு வந்தார். அது ஒரு ரெண்டு மாதம், ஒரு ஜனவரி மாதமே வேலையை ஆரம்பிச்சிட்டாரு பிறகு ஆரம்பிச்சு எல்லாம் கொண்டு வந்தார். ஃபஸ்ட்டு கடில் அது. அப்புறம் சிவா எல்லாம் ஒருத்தர் ட்ரெஸ்ஸை கொண்டு வந்தோம். ஆளுங்களை திரட்டுறது வந்து பெரிய சவால். அடுத்து இவர் என்ன சொன்னாருன்னா, சார் பெரியவங்க மட்டும் இருக்கக்கூடாது, குழந்தைங்களும் இருக்கணும்னு. இதில் என்ன பெருமையாக என்ன சொல்லணும்னா, ஐந்து வயது குழந்தையிலேருந்து அறுபத்தைந்து வயது வரைக்கும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஐந்து வயது குழந்தைகள் மட்டுமே ஒரு பத்து குழந்தைகள் இருந்தாங்க. ஸோ எல்லாரையும் கொண்டு வரணும். இங்கிலீஷ் தமிழே தெரியாத குழந்தைங்க, அவங்கள தமிழ் பாட வைக்கணும், பாட்டு சொல்லித் தரணும், டான்ஸ் சொல்லித் தரணும். ஃபஸ்ட்டு மூணு நாலு வாரம் யாரும் உட்கார கூட மாட்டாங்க. What is this funny thing, what you guys are dancing, we don't even understand anything. அவங்க எல்லாம் எப்போ வந்து கடைசி ஒரு வாரம் வரைக்கும் நம்பிக்கை கிடையாது.
முந்நூறு பேர் வரணும்னா இரநூறு பேர் வருவாங்க, நூற்றி ஐம்பது பேர் மேலே வரமாட்டாங்க. எப்போ இந்த ட்ரெஸ்ஸு வந்ததோ, நான் ஒரு ஃபோட்டோ எடுத்து, நான் ஒரு ட்ரெஸ் பண்ணி வீட்டில் ஒரு வீடியோ எடுத்து, நான் ஒரு டான்ஸ் ஆடி போட்ட அப்புறம் தான் அந்த ட்ரெஸ்ஸை பார்த்த அப்புறம் தான் மக்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனே வந்தது. Oh, it looks like a very fantastic dress, something டிஃப்ரெண்ட்டுன்னு எல்லா குழந்தைங்களும் அவங்க அப்பா அம்மாவை புஷ் பண்ண ஆரம்பிச்சு. நாங்கள் இரநூத்தம்பது பேர் தான் கணக்கு பண்ணோம், கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பத்தி மூணு பேர் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பின்னாடி கோஆர்டினேஷன் கமிட்டின்னு ஒரு பத்து பேர் இருந்தாங்க. கிட்டத்தட்ட முந்நூற்றி முந்நூற்றி இருபத்தஞ்சு பேர் சிறப்பாக பண்ணோம். அதே மாதிரி ரிஹர்சல் பண்ணுறது வந்து எடுத்தோடனே முதல்ல நாங்கள் ஜூம் வழியாக ஆரம்பித்து குழு குழுவாக பிரித்து, பேட்ச் பேட்சாக பிரித்து, ஊர் ஊராக பிரித்து, ஃபஸ்ட்டு தெருக்கூத்துனா என்னன்னு புரிய வைக்கிறதுக்கே எனக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆச்சு. இவர் டெய்லி சொன்னதே திருப்பி சொல்லுவோம், இது இப்படி அடுத்து என்ன கதை, we don't want act in the world, we don't even know who Athiyaman இஸ்ன்னுவாங்க. அதை வந்து இதை எப்படி ரிலேட் பண்ணால் சார்கிட்ட ஒரு ஃபேண்டாஸ்டிக் ஸ்கிரிப்ட் இருந்தது. பழைய புராணத்தையும் இன்னைக்கு ட்ரெண்டையும் லிங்க் பண்ணிட்டார். நான் வந்து இந்த கட்டியக்காரன் ரோல் பண்ணியிருப்பேன், பஃபன் ரோல் பண்ணியிருப்பேன். எனக்கு ஒரு குட் ஈஸியான ரோல் என்னன்னா செந்தமிழை பேச வேண்டியதில்லை, கலோக்கியலில் பேசலாம், இன்னைக்கு ட்ரெண்டை கொண்டு வரலாம். ஒரு ஒரு ஸ்கிரிப்டுக்கும் அன்னைக்கு ட்ரெண்டை மட்டும் தான் நம்ம பேசுவோம். ஒரு அதியமான் வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நான் வந்து வள்ளல் தான், நானும் தான் வள்ளல் ஐஃபோன் வாங்கி கொடுத்தேன். அப்போ பசங்களுக்கு லேட் ஆச்சு. Oh, you talking about iPhone, you talking about iPad, you talking about satellite. So அது ஒருங்கிணைக்கிறதுக்கு அது ரொம்ப தெருக்கூத்துனா வெறும் புராண கதை பேசாமல் இன்றைக்கி டெக்னாலஜியை லிங்க் பண்ணி அருமையாக ஸ்கிரிப்ட் பண்ணியிருந்தார். அது ஒரு சவால். எல்லாத்தோட பெரிய சவால் வந்து யா இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இரநூத்தி எண்பத்தி நாலு பேரில் என்னை தவிர ஒருத்தவங்க ஸ்டேஜ் ஏறினவங்க யாருமே கிடையாது. நான் ஒரு ரெண்டு மூணு ட்ராமா பண்ணியிருக்கேன், ஒரு படம் பண்ணியிருக்கேன். இங்கே எனக்கு மட்டும்தான் அந்த ஸ்டேஜ் கொஞ்சம் ஓரளவுக்கு அறிவு இருக்குது. மீதி இரநூத்தி எண்பத்தி மூணு பேரும் முத முறையாக ஸ்டேஜ் ஏறணும். அவ்வளோ பெரிய ரெண்டு மாதம் உட்கார வச்சு பெண்டை கைட்டு எடுத்து ஒன்றுமே காம்ப்ரமைஸ் ஆக மாட்டார். அந்த அடவை வரணும் வரணும் திருப்பி பண்ணலாம். ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணது இவர் தான். நாங்கள் வந்து ஒருங்கிணைச்சோம். இதுக்கு எனக்கு உறுதுணையாக ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. அன்பன் மதன்குமார் ஒருத்தர் மில்வாக்கியில் ஒரு அண்ணா இருந்தார், ரொம்ப பக்கபலமாக இருந்தாங்க. பிரதீப், செந்தில், நிறைய பேர் சொல்லிட்டு போகலாம். நம்ம எல்லாம் ஒரு டீம் ஒர்க் தான் இது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. எனக்கு ஒரே ஒரு கனவு என்னன்னா, அடுத்தவங்க பணத்தை எடுத்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணி இந்த கின்னஸ் வாங்கணுன்ற வெறி. அது தப்பாயிடுச்சுன்னா போட்ட உழைப்பெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். எனக்கு டிஎன்எஃப் உடைய பேருக்கு வரணும், இது உலகம் ஃபுல்லாக பரவணுன்ற எண்ணம் வந்து ஒரு மூணு மாதம் தூக்கம். என் தொண்டை அப்போ போன தொண்டை இது என் வாய்ஸே கிடையாது. அன்றைக்கி போன தொண்டை ஒன்றும் வரல. ஒன்றும் பயங்கரமான உழைப்பு, ஆனால் பலன் கிடைச்சிது. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணோம். இன்றைக்கி இங்கே வந்து உட்காரும் போது பெருமையாக இருக்குது. இது இதோடு நிறுத்தாமல் சிவா எல்லாம் சொல்லிற மாதிரி இது அமெரிக்கா முழுவதும் இன்னும் ரெண்டு ஆண்டுகளுக்கு எல்லா ஸ்டேட்லேயும் இப்போ போட போகிறோம். இவங்க ரெக்கார்டை வந்து அடுத்த எங்கேயாவது முறியடிக்க முடிஞ்சால் நாங்கள் தான் முறியடிப்போம்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்கோம். சிங்கப்பூர், இலங்கை எங்கே ட்ரை பண்ணாலும் எனக்கு ஏற்கனவே ஜெர்மன்லேருந்து ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க, நம்ம இங்கே பண்ண முடியுமான்னு. இந்த தெருக்கூத்து கலையை எங்கெல்லாம் நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியுமோ, எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ, இது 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 ஒரு விழாவாக இல்லாமல் முடிக்காமல் இன்னும் ஒரு மூணு நாலு ஆண்டுகளுக்கு இது தொடரணும், இது கொண்டு போகணும். உலக அமெரிக்கா மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற மக்களும் தெருக்கூத்து வந்து வெறும் அந்த குரூப்பு தான் பண்ணணும்னு விடாமல் நம்ம பள்ளிகள்லையும் எல்லா இடத்துலையும் கொண்டு வந்து இதை பரப்பணும்னு தான் ஒரு எண்ணம். இது வந்து இவர் இருக்கிறனால இது சாத்தியமாக பண்ண முடியும். இவர் ஒருத்தர் என்கரேஜ் பண்ணோம்னா இவர் மாதிரி பத்து கலைஞர் வெளியே வருவாங்க. தெருக்கூத்து கலை நிச்சயம் வாழும். அதை வாழ வைக்கணும் தான் எங்கள் எண்ணம். இந்த ஒருங்கிணைக்க வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
அதே மாதிரி நான் அவர் இவரை வந்து அறிமுகப்படுத்தும் போது ஒரு விஷயம் மிஸ் பண்ணிட்டேன். பிரபா அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் இப்போ சமீபத்தில் ஸ்டேட் அவார்டில் வந்து செலக்ட் ஆன படம், அதில் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. அது அவரோட தயாரிப்பாளராகவும் இருந்திருக்காரு, ஒரு சிறந்த கலைஞர். மீண்டும் அதே மாதிரி தான் நம்ம இந்த தெருக்கூத்து கலைக்கு எல்லாரும் சேர்ந்து டிஎன்எஃப் வீரா சார், சிவா சார் இவங்கெல்லாம் சேர்ந்து கொடுத்த அந்த உற்சாகமும், இவங்க மாதிரி ராஜ் ராஜேந்திரன் சார் மாதிரியான ஆட்கள் ஒரு பெரிய யானை மாதிரி உள்ளே வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கு வந்த அந்த ஒருங்கிணைப்பும் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை தெருக்கூத்து கலைக்கு வாங்கி கொடுத்துருக்கு. அப்படிங்கும்போது அது நான் உண்மையிலேயே உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. யூஎஸ்ல போய் பண்ணிட்டு வந்துட்டு நம்ம மக்கள் இங்கே சந்திக்கும் போது குறிப்பாக அங்கே என்ன இவங்க பார்த்துக்கிட்ட விஷயம், ரெண்டு வா ரெண்டு மாதம் வந்து இவர் வீட்டில் தான் தங்கியிருந்தேன். ஒரு உதாரணம் சொல்லணும் என்னென்னா, நான் வந்து நாலு நாள் ஆகுது, சார் வீட்டில் ஒரு நாய் இருக்குது அன்புன்னு சொல்லிட்டு, அது நான் படுத்திருந்த இடத்த விட்டு வராமல் இன்னும் அந்த இடத்துலயே நான் இருப்பேன்னு நினச்சி அழுதுகிட்டே இருக்கு. நான் வீடியோ காலில் பார்த்தா பேசுகிறேன், கண்ணீர் சொட்டுது. சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு ஒரு வாயில்லாத ஜீவன் கூட அந்த அளவுக்கு பாசமாகிற அளவுக்கு என்னை அவ்வளோ பக்குவமாக நடத்தினாங்க. நான் அங்கே அவ்வளோ கனெக்ஷனோட நான் அங்கே இருந்தேன். அவ்வளோ எனக்கு வந்து ஒரு ஒரு பிடிமானம் அந்த ஊரில் எனக்கு கிடைச்சிது. அந்த முந்நூறு குடும்பமும் நான் கொடுத்த உற்சாகம், அந்த கலைக்கு முந்நூறு குடும்பம் அதில் வேடமிட்டாங்க. மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் பார்வையாளராக வந்தாங்க. கண்டிப்பாக ஒரு முப்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இந்த தெருக்கூத்தை பற்றி பேசியிருப்பாங்க. அது ஒரு மூணு லட்சம் பேரை போய் சேர்ந்துருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும் பொழுது கண்டிப்பாக எப்படி பறை, பரதநாட்டியம், சிலம்பாட்டம்லாம் உலகம் முழுக்க பரவிட்டு இருக்கோ, இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல இந்த தெருக்கூத்துக்களையும் உலகம் முழுக்க எல்லா நாடுகள்லையும் நடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பை பெறும் அப்படிங்கிற நம்பிக்கை இந்த கின்னஸ் மூவ்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை ஏற்படுத்தி கொடுத்த டிஎன்எஃப்க்கும் ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
இந்த நிகழ்வு தான் மூன்று நாள் நிகழ்வுகள் நடந்துச்சு. ஸோ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டாரோடைய அமெரிக்காவில் வந்து பேசினார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்கும். சில இளையராஜா அவர்கள் வந்து ஒரு முப்பத்தைந்து முப்பத்தைந்து கலைஞர்களுடன் நேரில் வந்து ப்ரோக்ராம் பண்ணாங்க. சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து ஒரு கால் மணி நேரம் வந்து தமிழக அறக்கட்டளை சார்பில் வாழ்த்து பேசினாங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பார்ட்டிசிபெண்ட்ஸ். அந்த ஆயிரம் பார்ட்டிசிபெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேர் இளையோர்கள், ஆக்சுவலாக வந்து ஸ்கூல் கிட்ஸ் தான் வந்து பண்ணாங்க. இதை கம்ப்ளீட்டாக இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் செய்கிறதுக்கு வந்து காசு கொடுத்தா எல்லாம் அந்தந்த ஈவெண்ட் மேனேஜர்ஸ்லாம் வந்துடுவாங்க. அங்கே ஐநூறுக்கும் மேற்பட்ட தன்னார்வ தொண்டர்கள் ஆக்சுவலாக வந்து அது வந்து ஐந்து வயதிலிருந்து தொண்ணூறு வயது வரைக்கும் உள்ள தன்னார்வ தொண்டர்கள் எல்லாம் பகலில் வேலைக்கு போயிட்டு ஈவினிங் வந்து பண்ணுறது, வீக்கெண்ட்ஸு. ஸோ இதெல்லாம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் கூடிய ஒரு மாபெரும் விழா. ஸோ அமெரிக்காவில் இதில் நடந்தது கிடையாது. ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அரங்கம், டாப் டென் அரங்கங்கள் யூஎஸ்ல. இளையராஜா அவர்கள் அந்த அரங்கத்தில் நடக்க போகிறது அப்படின்னு சொன்ன உடனே ஒத்துக்கிட்டார் ஆக்சுவலாக வந்து. ஸோ எல்லாத்துக்குமே வந்து தமிழ்நாடு அறக்கட்டளையின் தலைவர் வீரா அவர்கள், ப்ளஸ் நேஷ்னல் லீடர்ஸ், எல்லா சாப்டர் லீடர்ஸ் அங்கே இருக்கிறவங்க எல்லாருடைய ஒத்துழைப்பு, வாலண்டியர்ஸ் ஒத்துழைப்பு வந்து நம்மளால் முடியும் அப்படி சாதித்து காட்டிய ஒரு பிரம்மாண்டமான விழா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மூன்று million three point two five million டாலர்ஸுக்கு மேலே அது ஒரு மிகப்பெரிய சாதனை ஆக்சுவலாக வந்து அமெரிக்காவில். இது எல்லாமே வந்து தமிழர்களுக்காக, ஸோ நம்மளுக்கு தமிழ்நாடு அறக்கட்டளைக்காக, அங்கு உள்ள தமிழர்களும் இங்கு உள்ள தமிழர்களும் இணைந்து அடுத்து வருகிற ஐம்பது நூறு ஆண்டுகளுக்கு ஒரு இணைப்பு பாலமாக இருந்து முன்னேறக்கூடிய ஒரு நோக்கத்தோடு வந்து ஏற்பாடு செய்த விழா. நன்றி.
எதுவும் கேள்விகள் இருக்கா? இது தொடர்பாக எப்படி நடந்துச்சு, எதுவும் சந்தேகங்கள் ஏதாவது இருக்கு? ஆமா, அவருடைய தலைமையில இருந்துச்சு. அதை முக்கியமா சொல்ல மறந்து. ஆமா,
இல்லை, நெப்போலியன் சார்கிட்ட கோஆர்டினேட் பண்ண நான் தான் அன்பண்ண வழியாக பண்ணோம். அவர் வந்து கலந்துக்கிற ஃபஸ்ட்டு கேட்டோம். அவர் லாஸ்ட் மினிட்ல கூப்பிட்டனால நான் வந்து ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் வரணும், நான் அப்படியே வந்து பங்கேற்றால் நல்லா இருக்காது, நீங்கள்லாம் இவ்வளோ சிறப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. ஸோ அதுக்கு பதில் அப்புறம் சிவா சார்லாம் பண்ணி அவர் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு அவர் தான் எங்களுக்கு தலைமை தாங்கி தெருக்கூத்துக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்து எங்களுக்கு தலைமை தாங்கி பண்ணதான் நெப்போலியன் சார் தான். அடுத்த முறை தெருக்கூத்து பண்ணால் கட்டாயம் பங்கேற்றுக்கிறேன், முக்கியமான கேரக்டர் பண்ணுறேன், முதலே சொல்லுங்க, என்ன கடைசி நேரத்தில் சொல்லாதீங்கன்னு சொன்னார். அது ஒன்று தான். ஸோ அதனால் அவர் கடைசி நேரத்தில் பங்கேற்கும் போது சீஃப் கெஸ்ட்டாக வந்தார்.
ஆ இல்லை, நான் இப்பதான் வந்திருக்கேன். நான் வந்த உடனே உங்களை சந்திச்சிடணும் அப்படிங்கிறதுனால பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சிருக்கோம். அடுத்தடுத்த வாரங்கள்ல நம்ம சந்திக்கிறதா இருக்கும். அதுக்கான வாகை சந்திரசேகர் சார் முக்கியமா நான் அதை நான் சொல்ல மறந்துட்டேன். கலை பண்பாட்டுத்துறையிலிருந்து வாகை சந்திரசேகர் சார் மிகப்பெரிய உதவி பண்ணாரு. அந்தந்த நேரத்துல என்னென்ன தேவையோ அதை வந்து அரசு சார்ந்து நான் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது தமிழக அரசுகிட்ட இருந்தும் நம்ம நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ம்.
வந்து நீங்க வந்து இல்லை.
ம்
ஸோ ஃபியூச்சர்ல வந்து இந்த மாதிரி ஒரு காலேஜஸா ஸ்கூல்ஸா ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
ம் ம் ஆமாம், அந்த மாதிரி திட்டமும் இருக்குங்க. ஏன்னா மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைச்ச பிறகு இதை வந்து நம்ம யூஎஸ்ல நேரடியாக நம்ம போய் போய் ஒவ்வொரு பிளேஸ்லையும் போய் போய் நம்ம கற்றுக் கொடுக்கறத விட யாருக்கெல்லாம் அது விருப்பம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம அவங்க அவங்களுக்கு இருக்கிறவங்க தேடி வந்து ஒரு இடத்துல நம்ம கற்றுக்கிறதுக்கான ஒரு ஒரு பயிற்சி கூடம் நம்ம கூத்துப்பட்டறை மாதிரியான ஒன்றும் நம்ம சென்னையில் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இருக்கும். கூடிய சீக்கிரம் அது சம்பந்தமான அறிவிப்பும் வரும். ஏன்னா நான் திரைப்படத்துறையில் இருக்கிறதுனால தெருக்கூத்திலிருந்து திரைப்படம் வரைக்குமான ஒரு பயிற்சி பட்டறையா ஒன்று உருவாக்கணும் அப்படிங்கிறதும் என்னுடைய எண்ணமா இருக்கு. அது விரைவில் இப்போ டிஎன்எஃப் எல்லாம் இது மாதிரியான நல்ல நோக்கத்துக்கு உதவக்கூடிய நிறைய உள்ளங்கள் இப்போ நமக்கு தொடர்புல கிடைச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது நல்ல விஷயம் எது நடந்தாலும் அவங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அந்த எண்ணமும் மனசுல உருவாயிருக்கு. அது கூடிய சீக்கிரத்தில் நிறைவேறும்.
இந்த ஆதங்கம் இருக்கா சார்? இந்த ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் வச்சுதான் வந்து இவங்களா வந்து போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த ஆதங்கம் இருக்கா? ஏன் அதெல்லாம் பண்றாங்க? இப்போ எத்தனையோ ஸ்டோரிஸ் இருக்கு, அந்த மாதிரி பண்ணலாமே அப்படி.
அதாங்க புரியுது சார், ரொம்ப சரியான கேள்விதான். வெறும் ஆதங்கமும் அதன் மூலம் ஏற்படுற சிம்பதியும் கடந்து நம்ம வந்துட்டோம். ஆதங்கத்துக்கான வழி என்னன்னா அதுக்கு என்ன மாற்று வழியோ, ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் மாற்றுக்கான கதைகளை பத்து கதைகளை உருவாக்கியாச்சுங்க. அதியமான் கதை, குமணவள்ளல் கதை, நந்திவர்மன் கதை, கடையேழு வள்ளல்கள், பாரி வள்ளல் கதை, இப்படி பத்து தமிழர்களோட வாழ்வியல் உண்மையில் நடந்த வாழ்வியல் கதைகளை பத்து கதைகளை தெருக்கூத்துக்காக எழுதியாச்சு. அப்போ அந்த ஆதங்கம் அதன் மூலமா நிறைவேறி முடிஞ்சிருச்சு. அப்போ ராமாயணமும் மகாபாரதமும் மட்டுமே இருக்கு அப்படிங்கிற ஆதங்கத்தோட வெளிப்பாடு தான் புதிய கதைகளை உருவாக்குறதுக்கான தேவையா இருந்ததுங்க. அதை நம்ம நிறைய கதைகளை உருவாக்கியிருக்கோம். இன்னும் புதிய புதிய நிறைய தமிழர் வாழ்வியல் சார்ந்த கதைகளை உருவாக்குவோம். நம்மள மாதிரி ஆதங்கத்தோட இருக்கக்கூடிய எந்த கலைஞர்களும் அதை எடுத்து நடத்தக்கூடிய அளவுக்கு அந்த கதைகளை நம்ம ஒரு புத்தகமா வெளியிடக்கூடிய எண்ணமும் இருக்கு.
ஒரு சில ஸ்டோரிஸ் வந்து ஆபாசமான வேர்டிங் யூடியூப்ல பார்த்துருக்கேன், சமூக ஊடகத்துல பார்த்துருக்கேன். ஸோ இதுக்கு என்ன, இவங்க அப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு ஒரு போர்ட்ரேட்டாவே சமூகம் முத்திரைக்கப்பட்டிருக்கு. இதை பத்தி உங்களோட
ஆமாங்க, அது தெருக்கூத்து கலையில எப்படி நம்ம ஒரு குகை வரைவு கோயில்கள்ல ஒரு நிர்வாண சிலைகள், ஓவியங்கள்ல நிர்வாண படங்கள்லாம் ஒரு காலத்துல அந்த காலத்துல அதை வந்து ஒரு கலாச்சாரமா கோவில் கோபுரங்கள் எல்லாம் வச்சிருந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு ஒன் ஆஃப் the வேவா தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு மக்கள்கிட்ட பேசக்கூடிய வார்த்தைகளை ஒரு காமெடியா அப்படி வந்து அந்த காலத்துல நடந்திருக்கு. அது கோவில் திருவிழாக்கள் நடக்கும்போது வரைக்கும் அக்செப்டபுளா இருந்துச்சு. இப்போ நாம தமிழ் சங்கங்கள்ல, அரசு விழாக்கள்ல, பெண்கள் எல்லா குழந்தைகள் எல்லாருமே கூடியிருக்க இடங்கள்ல வந்து நம்ம தெருக்கூத்து நடத்துறோம் அப்படிங்கிறதுனால நான் முதல்ல மாடிஃபை பண்ணது என்னன்னா, கெட்ட வார்த்தைகள் பேசுறது, இந்த ஆபாச வார்த்தைகள் பேசுறது, உருவ கேலி பண்றது, பெண்களை இழிவா பேசுறது, உடல் உறுப்புகளை சொல்லி திட்டுறது, இந்த மாதிரியான நெகட்டிவ் வேர்ட்ஸ் எதையுமே பயன்படுத்தாமலே முழுக்க முழுக்க சிரிக்க வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா கதைகள்லையுமே உருவாக்கியிருக்கோம். இது வரைக்கும் எழுதின பத்து கதைகள்லையுமே பயங்கர காமெடி இருக்கும். சார் சொன்ன மாதிரி ஒரு அதியமான் வந்து டே நான் ஒரு பெரிய வள்ளல்ரா அப்படின்னு சொன்னாருன்னா, நான் கூட தான் ஒருத்தன் வந்து அழுதுட்டு தான் அவனுக்கு ஐபோன் ஃபிஃப்டீன் ப்ரோ வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவார். சும்மா ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய பசங்களுக்கும் புரிகிற மாதிரியான காமெடிகளை வந்து நிறைய வச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா அது ஆபாசமா இருக்காது. அதுல இருந்தும் இந்த தெருக்கூத்து கலை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகாததுக்கு அந்த ஆபாச வார்த்தைகளும் ஒரு காரணமா இருக்கலாமோ அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அதையும் நீக்கிட்டு ஆரோக்கியமான நகைச்சுவைகளை சின்ன குழந்தைங்களும் ரசிச்சு சிரிக்கிற மாதிரியான நகைச்சுவைகளோட தான் நம்ம இந்த பத்து கதைகளும் பண்ணிட்டு இருக்கோம்.
சார், அமெரிக்காவில இந்த கலையை எடுத்துட்டு போய் காட்டுறீங்க, நம்ம கலையை வளர்க்கணும், ஓகே, வாழ்த்துக்கள், கின்னஸ் ரெக்கார்ட் ஆனது. பட் ரெண்டு நாள் முன்னாடி தெருக்கூத்து கலைஞர் பஸ்ல இருந்து இறக்கி விட்டுருக்காங்க. அந்த நிகழ்வு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை நான் எனக்கு கவனத்துக்கு வரல, ஒருவேளை நான் பயணத்தில் இருந்ததுனாலயா இருக்கலாம். ஒருவேளை அப்படி நடந்திருந்தா அதுக்கு வன்மையான கண்டனங்களை இந்த தெருக்கூத்து கின்னஸ் கின்னஸ்ங்கிற ஒரு மணிமகுடத்தை சூட்டுன இந்த நிர்வாகிகளோட இந்த ஒருங்கிணைப்பாளர்களோட இந்த மேடையில் உட்கார்ந்திருந்து அதுக்கான நான் ஒரு வலிமையான வன்மையான கண்டனங்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் முன்ன சொன்ன மாதிரி தான் தெருக்கூத்தாடினாலே அவங்க மேல ஒரு பிம்பம் ஒன்று ஒன்று கிரியேட் ஆகிருக்கு. அதையெல்லாம் மாத்தணும். நான் சொன்ன அவங்க அனுப்பின குரல் பதிவெல்லாம் இதோட வெளிப்பாடா இருக்கலாம். ஒரு கூத்தாடியை பார்த்தாவே வந்து ரொம்ப குடிகாரனை பார்க்கறத விட மோசமான ஒரு ஒரு பார்வை இருக்கு. அதையெல்லாம் அனுபவிச்ச அந்த தெருக்கூத்தாடிகள் நம்மளுடைய கலை அமெரிக்கா மாதிரியான ஒரு வல்லரசர் ஒரு நாட்டுல மிகப்பெரிய அங்கீகாரம் பெற்றிருக்கும் போது எங்கெங்கேயோ தேடி பிடிச்சி என்னுடைய நம்பரெல்லாம் தேடி பிடிச்சி அவங்க பேசின வார்த்தைகள் இந்த மாதிரியான அவமானங்களோட வெளிப்பாடாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து அது அதோட பார்வையை அதோட அந்த மாதிரி நடத்துறவங்களோட எண்ணத்தையும் மாத்துறதுக்கு தொடர்ந்து நம்ம வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
இப்போ அங்க இருக்கிற கலைஞர்களை கூப்பிட்டு தெருக்கூத்து வந்து நடிக்க வச்சீங்க. இங்க நலிவுற்று நிறைய கலைஞர் இருக்காங்க, ஏன் அவங்க
அதையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். கம்போடியா போகும்போது, மலேசியா போகும்போது இங்க இருக்கிறவங்களையும் தான் கூட்டிட்டு போனோம். ரெண்டையுமே செய்யறோம். இங்க இருக்கிற கலைஞர்கள் அந்த ஊரையும் பார்க்கணும், அங்க இருக்கிற மக்கள் நம்ம ஊர் கலையும் கத்துக்கணும். இது கலந்துதான் பண்றோம். தேவையை பொறுத்து. இப்ப முந்நூறு பேருங்கும் போது முந்நூறு பேர் அங்கிருந்து கூட்டு போறது மிகப்பெரிய வேலை இல்லைங்களா? அது சாத்தியமே படாது. பொருளாதாரம், அது இங்கிருந்து ரெண்டு மாசம் போறது, இது எல்லாமே சாத்தியப்படாதுங்கும் போது அங்க இருக்கிற கலைஞர்களுக்கு நம்ம பயிற்சி வைக்கிறதுங்கிற அந்த வேவுக்கு நம்ம போறோம். ரெண்டுமே கலந்து தான் பண்றோம். கம்போடியாலாம் போகும்போது இங்க இருக்கிற கலைஞர்களை தான் நம்ம டிக்கெட் போட்டு கூட்டிட்டு போனோம். அது அவங்களுக்கு பெரிய ஒரு கௌரவமா இருந்துச்சு. அதையுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல, இங்க இருக்கிறவங்க அந்த அந்த ஒரு ஆடி மாசம் அந்த சீசன் அந்த டைம் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஒரு சம்பாதிக்கிற நேரம் வரும்.
ம்.
ஸோ அதுவும் இப்போ கட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து மேடையில போட்டு டிஸ்கோ டான்ஸ் அந்த மாதிரி தான் வருது. ஸோ ஆனாலும் இந்த தெருக்கூத்து கலைஞர்கள் நாங்கள் நடிச்சே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேளை சாப்பாடு இல்லைன்னா கூட பரவாயில்லன்னு இருக்காங்க. அந்த மாதிரி நலிவுற்றவர்களுக்கு இந்த டிஎன்எஃப் என்ன பண்ணிட்டு இருக்கு?
இல்ல, அது ரொம்ப முக்கியமான வார்த்தை அவர் சொன்னாரு. இங்க அந்த அந்த ட்ரெஸ், அதாவது அங்க நடிச்சவங்க மட்டும்தான் அந்த கலைஞர்களே ஒழிய அந்த கலைஞர்களோட மேக்கப்ல இருந்து, காஸ்டியூம்ல இருந்து, ஹேர் ட்ரெஸ்ல இருந்து அவங்க பயன்படுத்தின அத்தனை பொருட்களுமே இங்க நலிவுற்று இருந்த தெருக்கூத்துக்கான காஸ்டியூம் மேக் பண்றவங்க, தையல்காரங்க, அந்த கிரீடம் செய்யறவங்க, அந்த மணி ஓட்டுறவங்க இருப்பாங்கல்ல, அந்த குடும்பத்தினர் தான் வந்து பயன்பட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கு மிகப்பெரிய அந்த ஒரு நலிவடைஞ்சிருந்த ஒரு காலகட்டத்தில் அது மிகப்பெரிய வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. அதுக்கு முன்ன அதை முன்னாடி அவர் குறிப்பிட்டும் பொழுது சிவாசர் சொன்னது, அங்கிருந்து ஒரு நலிவடைஞ்ச முப்பத்தஞ்சு குடும்பங்கள் அதை பங்கெடுத்து அதை வந்து ரொம்ப சிறப்பான முறையில செஞ்சு கொடுத்தாங்க. அது அவங்களுக்கு தான் முழுக்க அது அவங்களுக்கு தான் பயன்பட்டுச்சு.
இங்க சினிமா துறையில வந்து இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா மாரி செல்வராஜ் படத்துல வந்து ஒரு வயசான தெருக்கூத்து கலைஞரை கூட்டு வந்து அப்பாவா நடிக்க வச்சிருப்பாரு, மணிகண்டன் அப்பாவா.
ம். ம் ம் ம்
அவர் இறக்கும், அவர் நடிச்சாரு, பேர் வாங்குச்சு, இப்படி பண்ணாங்க அப்படின்னு நம்ம வந்து இது அனுதாபப்பட்டமே தவிர அவர் இறந்துட்டாருன்னும் போது ஒருத்தரும் ஒரு இதுவும் பண்ணல, எந்த ஒரு சலுகையும் பண்ணல. இப்ப சினிமா துறை கூட தெருக்கூத்துக்கு எதிராக இருக்கா?
இல்லை, அப்படி இல்லைங்க. நான் வெங்காயம் படத்துலையுமே அதே மாதிரி வாழ்வியலை சொல்லியிருப்பேன். அந்த கலைஞர்களோட துன்பம் துயரம் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருப்போம். இப்போ கொஞ்ச காலமா நிறைய திரைத்துறையில வந்து தெருக்கூத்து சார்ந்த காட்சிகள் வைக்கப்படுது. இப்ப கூட நிறைய படங்கள்ல தெருக்கூத்து சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப அதுக்கு முன்னாடி நடத்தின மாதிரி ஒரு கட்டத்துல வந்து திருநங்கைகள் மேல இருந்த பார்வை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறி வந்துச்சு இல்லைங்களா? அது மாதிரி இன்னும் ஒரு கொஞ்ச காலங்கள்ல நம்ம எல்லா இடங்கள்லயும் இது வந்து பொதுவான ஒரு கலையா மாறும் பொழுது திரைத்துறையினரா இருக்கட்டும், பொதுமக்களுக்கா இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த தெருக்கூத்து மேலையும் தெருக்கூத்து கலைஞர்கள் மேலையும் இருக்கக்கூடிய பார்வை இப்ப இந்த கின்னஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஊருக்குள்ள பேசும்போது இந்த மாதிரி தெருக்கூத்துக்கு கிடைச்சிருக்கு. ஒரு அது ஒரு ஒரு வெள்ளைக்காரங்க வந்து நம்ம ஊர்ல ஒரு இருக்கும்ல, யாராலையும் செய்ய முடியாத ஒரு விஷயத்துக்கு தான் சாதனையாளர்கள் ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாங்கன்னா அது இந்த கலைக்கு கிடைச்சிருக்கும் போது இன்னும் அது கூடுதலா ஒரு மரியாதை கிடைக்கும் பொழுது கண்டிப்பா எல்லா துறையினருமே அதை வந்து அக்செப்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமா மாறி வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குங்க, திரைத்துறை உட்பட எல்லாமே.
இந்த கின்னஸ் சாதனை வந்து டிராவல் ஒரு பெரிய அனுபவமா இருந்திருக்கும். இந்த கின்னஸ் சாதனை டிராவல் ஒரு பெரிய அனுபவமா இருந்திருக்கும் பல மாதங்கள்.
ம் ஆமா,
இதை வந்து ஒரு மூவியா எடுக்கிறதுக்கு ஐடியா ஏதாவது?
நிறைய அதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது அந்த கடைசி நிமிடம் வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர் இங்க இருக்காரு. ஆஹ் சவால்கள் நிறைய இருந்துச்சு. அந்த சர்டிபிகேட் கிடைக்குமா, இந்த நீங்க கிளிப்பிங் பார்க்கும்போது நான் ரொம்ப சீக்கிரமா அதை ரெடி பண்ணதுனால அவ்வளோ கிளாரிட்டியா பண்ண முடியல. இன்னும் ப்ராப்பர் ஃபுட்டேஜ் நமக்கு வராதனால அங்கங்கே கிடைச்ச ஃபுட்டேஜை வச்சு தான் நம்ம உங்களுக்கு காட்டணும்னு பண்ணோம். அந்த சர்டிபிகேட்டை வாங்கி கையில வச்சுமா அந்த கூட்டம் ஆள் பறிச்சதை அடங்குறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு மேல ஆச்சு. ஏன்னா அந்த மக்களுடைய அர்ப்பணிப்பும் உழைப்பும் அந்த பதட்டமும் அது கிடைக்குமா கிடைக்காதா, எத்தனையோ சவால்களுக்கு அப்புறம் இதை பண்றோம். அந்த ஜூரியா வந்தாமா வந்து பயங்கர ஸ்ட்ரிக்ட், ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலா அவங்க எவ்வளவு ப்ராப்பரா நட நடிக்கிறாங்களா என்னங்கிறதெல்லாம் பண்ணாங்க. கடைசி நிமிடம் வரைக்கும் நம்ம கிளைமேக்ஸ் மாதிரி தான் தேர்தல் ரிசல்ட் வர மாதிரி தான் நாங்கள் பதட்டத்தோட உட்காந்துருந்தோம். அதுவும் அவங்க வேற சஸ்பென்ஸ் வச்சாங்க. ஏன்னா நாங்கள் இந்த கவுண்டிங் வந்தா மட்டும்தான் எங்களுக்கு கின்னஸ் சர்டிபிகேட் அவங்க சொல்றாங்க. அதை நீங்க அதை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் பார்த்தேன், இதுல எத்தனை பேர் குவாலிஃபைடு அப்படிங்கறத சொல்றதுக்கு முன்னாடி எத்தனை பேர் டிஸ்குவாலிஃபைடு ஆகியிருக்காங்கிறத நான் அனௌன்ஸ் பண்ண போறேன் அப்படின்ட்டு ஒரு ஸ்பாஸ் விட்டாங்க. எல்லாருக்கும் எகிருது பிபி. ஏன்னா அதுல நாலு பேர் டிஸ்குவாலிஃபைடுனா கூட எங்களுக்கு சர்டிபிகேட் கிடைக்காது. அவங்க ஏன்னா ஒவ்வொருத்தரோட ஸ்டெப் மூவ்மெண்ட்டையும் பார்த்துட்டு அப்புறமா அனௌன்ஸ் பண்ணாங்க, ஜீரோ டிஸ்குவாலிஃபைடு, எல்லாருமே நல்லா பண்ணாங்க அப்படின்ட்டு. அப்பதான் அவ்வளவு பெரிய சந்தோஷம் கிடைஞ்சது. நீங்க சொல்ற மாதிரி அது நிறைய கூஸ்பம் மூவ்மெண்ட் ஒரு படத்துல காட்சியா வச்சா கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய, ஏன்னா நீங்க இந்த ஒரு தமிழ்நாட்டோட விளிம்புல இருக்கக்கூடிய கலை உலகத்தோட உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் நடக்கும்போது எப்படி இருக்குங்கிற ஒரு கான்ட்ரவர்சியலோட அந்த படம் பண்ணா ரொம்ப நல்லா இருக்குங்கிற மனசுல ஒரு டைரக்டரா நமக்கு பார்க்கக்கூடிய அழகான காட்சிகளுக்கெல்லாம் ஒரு கற்பனையான ஒரு கதை ஒன்று உருவாகும் இல்லைங்களா? அது நம்ம உண்மை சம்பவத்தோட சேர்ந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு, வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு சார்.
சார், இது வரையும் தெருக்கூத்துகள் நடந்துதான் இருக்கு, யூடியூப்லாம் கூட போட ஆரம்பிச்சுட்டாங்க.
ம் ம்
ஆனா டபுள் மீனிங் இல்லாம பண்ண முடியாது.
அதை எப்படி நீங்க மாத்த போறீங்க? இன்னும் பண்ணிட்டு
பண்ணியாச்சு சார் நிறைய. இப்போ நம்ம தமிழர் கதைகள் பண்ற, நான் இது வரைக்கும் பத்து கதைகளை பத்து நாடுகள்ல நடத்தியிருக்கேன். ஒரு ஆபாச வசனம் இருக்காது, பெண்களை இழிவா பேச மாட்டோம். இல்ல இது ஆ ஆ அதுதான் இப்போ இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமா மாறும் சார்.
இருக்கிறது இல்லை, நடந்துட்டு நடத்திட்டு இருக்கக்கூடியதை நான் சொல்றேன். மாத்த போறோம்.
இது அது ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷமா இருந்து வருது சார். மகேந்திரவர்ம பல்லவன் காலத்திலிருந்து நம்ம சிலப்பதிகாரத்திலிருந்து தெருக்கூத்து சம்பந்தமான காட்சிகள் இருந்துட்டு இருக்கு. இப்போ இப்படியும் நடத்தலாம் அப்படிங்கறத இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமா தான் நம்ம வந்து மக்கள்கிட்ட காட்டிட்டு இருக்கோம். நீங்க ஒன்றரை மணி நேரம் கூட இந்த தெருக்கூத்தை நடத்தலாம்னு சொல்றோம், ஆபாச வசனம் இல்லாம நடத்தலாம்னு சொல்றோம். இப்போ இந்த கின்னஸ் நாடகம் எப்படி இருக்கும் நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு நாலு பேர் வந்து யூடியூப்ல தேடும் போது டேய் மக்கள் சிரிக்கிறாங்க, ஆனா ஆபாச வார்த்தை இல்லை, ஏன் நம்ம இப்படி பயன்படுத்தக்கூடாதுன்னு தெருக்கூத்து கலைஞர் கொஞ்சம் கொஞ்சமா அது மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
எதனால சார் கின்னஸ் சாதனை? தெருக்கூத்து கலைஞர்கள் வந்து நிறைய இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம் எண்ணிக்கையின் அடிப்படையில் எண்ணிக்கையின் அடிப்படையில வெளிநாடுகள்ல வந்து இவ்வளவு கிரௌடு முந்நூறு பேர் சேர்ந்து இது வரைக்கும் பண்ணதில்லை.
இது வந்து எண்ணிக்கையின் அடிப்படையிலயா இல்ல நேரத்தின் அடிப்படையில இந்த சாதனை?
அந்த அடிப்படையில் எண்ணிக்கையின் அடிப்படையில தான் இது வந்து கொடுத்தாங்க. நன்றி நன்றி. நீங்க அப்புறம் எல்லாருக்கும்.